செய்தியாளர் கோகுல்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கோகுல்ராஜ், மழைநீர் சூழ்ந்திருப்பதால் அங்குள்ள மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள்? அங்கு மின்சார வசதிகள் இருக்கின்றனவா? மேலும் பூச்சிகள் தொல்லை இருப்பதாக கூறப்படும் நிலையில் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறார்களா? முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் இரண்டு நாட்களாக தொடர் கனமழை பெய்து வந்தது. இந்த கனமழை காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இடைவிடாமல் பெய்து வரும் கனமழையால் திண்டிவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் தாழ்வான இடங்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இந்த நிலையில் ஒலக்கூர் ஒன்றியத்துக்குட்பட்ட ஆட்சிப்பாக்கம் கிராமத்தில் சுமார் இருபதற்கும் மேற்பட்ட இருளரின குடும்பங்கள் சுமார் முப்பது ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். இருளரின குடியிருப்பு பகுதியில் ஏரிக்கரையை ஒட்டிய பகுதியாகும். ஆஹ் இந்த நிலையில் தொடர்ந்து இடைவிடாமல் பெய்து வரும் மழையால் ஆட்சிப்பாக்கம் ஏரி நிரம்பியது. இவர்கள் குடியிருப்பு பகுதிக்கு மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் கடும் அவதியடைந்தது வருகின்றனர். இந்த பகுதியில் விஷ ஜந்துக்கள் நடமாட்டம் அதிக அளவில் இருப்பதாகவும் அந்த ஏரியை முழுமையான கால்வாய் வசதி இல்லாததால் ஏரி நிரம்பி இருளர் குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்துள்ளது. மேலும் பட்டா இல்லாமல் இந்த பகுதியில் குடியிருப்பதாகவும் இவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் எனவும் மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் எனவும் இருளர் சமுதாய மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி கோகுல்ராஜ். இத்துடன் தொடர் நேரலையின் இந்த பகுதி நிறைவு பெற்றது.